நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம சொல்லியிருந்த மாதிரி இன்றைக்கி ஒரு my v three ads உறுப்பினர், ஒரு பெண் உறுப்பினர், ஒரு பட்டதாரி உறுப்பினர், அவர் வந்து பார்க்க நேரிட்டது. பட் இருந்தாலும் அவர்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு சென்று விட்டனர். வீட்டுக்கு சென்று கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெக்கார்டு மூலிமா நமது my v three ads நிறுவனம் எனக்கு என்ன செஞ்சுருக்குது, என்னை சார்ந்தவங்களுக்கு என்ன செஞ்சுருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ மூலியமாக அவங்க பேசினாங்க. நானும் சில வினாக்கள் அவங்கக்கிட்ட எழுப்பியிருப்பேன். வாங்க அந்த ஆடியோ வந்து கேட்கலாம்.
பேசுறீங்க?
திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம்
சரி, ஓகே. இப்போ இந்த my we த்ரீல இணைஞ்சு எவ்வளோ நாள் ஆகுது நீங்கள்?
சார். நாங்கள் my V three வந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சோ அன்னையிலேருந்தே இருக்கிறோம் சார். நாங்கள்
சரிம்மா. எந்த பிளான்ல இருக்கீங்க?
நாங்கள் சிஎம் பிளான்ல இருக்கிறோம், கிரவுண்ட் மெம்பர்ல இருக்கிறோம்.
ம், ஓகே. ம், சரி. உங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க?
எங்களுக்கு கீழே எத்தனை பேர், நிறைய மெம்பர்ஸ், நிறைய குடும்பங்கள் இருக்காங்க சார்.
சரிங்க. சரி, எதுக்காக இந்த பிளான்ல வந்து நீங்கள் இந்த my we three ஏன் சூஸ் பண்ண? தமிழ்நாட்டில் எவ்வளோ ஆன்லைன் ஜாப்பு இருக்கு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கு, பட் இருந்தாலும் இதில் எப்படி ஏன் இதில் வந்து ஜாயின் பண்ணீங்க, என்ன ரீசன்?
ம் சார், தேடுற எல்லா வேலையுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியா இருக்காது. அப்படியே நல்ல வேலை கிடைச்சாலும் நல்ல இன்கம் கிடைக்காது. இன்கம் கிடைச்சாலும் அந்த வேலை வந்து நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்காது.
Okay, very good, very good.
இந்த நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஸ்டன்ஸை பார்க்கணும், ஃபேமிலியை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணணும்.
ம் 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 சரி.
நான் நிறைய வேலைகள் பார்த்துருக்கேங்க சார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மணி வந்து ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சு
ம் சரி. நான் என்ன சொல்றேன்னா, ஏன் வந்து பர்டிகுலராக அந்த my we three ஆட்ஸை தேர்ந்தெடுத்தீங்க, அதுதான்.
சார். எனக்கு வந்து ஒருத்தர் வாய்ப்பு கொடுத்தாங்க, ஆ ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவர் பேர் சொல்ல விரும்பல நான்.
ம் சரி
அவங்க வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க.
சரி, ஓகே.
நான் வந்து பல அதே மாதிரி வாய்ப்பை மற்றவங்களுக்கு நான் கொடுத்தேன் சார். இதன் மூலியமா நல்ல இன்கம் இருக்கு, நல்ல ஒரு ஹெல்த் இருக்கு, வெல்த் இருக்கு.
சரி, ஓகே.
எங்களுக்கு
ஹெல்த் இருக்கு, வெல்த் இருக்கு. சரி.
ஹெல்த் இருக்கு, வெல்த் இருக்கு.
ம் சரி. இந்த கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணி என்ன சாதிச்சிருக்கிறீங்க நீங்கள் உங்கள் தனிப்பட்ட விஷயத்துல?
சாதனை என்ன செய்ய வேண்டியிருக்கு? சாதனை எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேடி சொல்ல முடியாத நிறைய ஒரு ஒரு லேடின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அவங்களுக்கு.
ம் ம்
சரி, நிறைய சொல்ல முடியாத பர்சனல் பிரச்சனைகள் இருக்கும், ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கும்.
ம் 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 ம்
அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது எனக்கு பிசிஓடி இருந்துச்சு, பிளட்டு வந்து பிளட் கவுண்ட் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு.
ம் சரி சரி. ம்
ஸோ முதல்ல எனக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண நபர் வந்து என்னோட ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் கொடுத்து இதை யூஸ் பண்ணி பாருங்க, உங்க ஹெல்த்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு சொன்னாங்க. ஸோ அந்த கடையை சொல்லி அங்க போயிட்டு அதை வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒன் மந்த்ல எனக்கு அவ்வளோ எந்த சேஞ்சஸும் தெரியல.
சூப்பர் சூப்பர். ம் Okay okay okay. ம்
அதுக்கப்புறம் செகண்ட் த்ரீ எந்த ஒரு பொருளுமே ஒரு த்ரீ மந்த்ஸ் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
ம் சரி.
அதுக்கப்புறம் அதுக்கு என்னுடைய பிசிஓடி ப்ராப்ளம் தகுந்த மாதிரி அவங்க ஹெச்பி பூஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு டானிக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ம் ம் ம்
அதை போய் நாங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு சார் என்னோட ஹெல்த்ல.
இப்போ கியூர் ஆயிடுச்சாம்மா அந்த பிரச்சனைலாம்?
ஓரளவுக்கு சார், ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பரவாயில்ல சார்.
எது குடியிருக்கு?
சரிம்மா. இது தவிர்த்து சரி, இப்போ வந்து ஹெல்த் சொன்னீங்க.
இது மட்டும் இல்லாம சார் நிறைய இருக்கு. இந்த மாதிரி என்ன சொல்றது, lungs care, health care, heart health, brains, memory plus இருக்கு.
ம் ம் ஆ
குழந்தைங்களுக்கு தேவையானது, முதியவர்களுக்கு தேவையானது, இளம் பெண்களுக்கு தேவையானது எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்கு.
ம் ம்
ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரி. இது வந்து சிலர் என்ன சொல்றாங்கன்னா எம்எல்எம் கம்பெனி, அதாவது ஆள் சேர்த்து விட்டாதான் அந்த காசு, உங்க காசு உங்களுக்கே கொடுக்குறாங்க அப்படிலாம் சொல்றாங்க.
ம்
இதை பத்தி உங்க கருத்து?
சார் இது எல் எம்எல்எம் அது இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க சார். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட்டை கொண்டு போயிட்டு மற்றவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை சேர்க்கிறோம்.
ம் ம்
அதை போயிட்டு மற்றவங்களுக்கு அவங்க சொல்றாங்க. பிஸ்னஸ்ன்னு ஒன்று இருந்தாலே அது ஒரு ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்கும் இல்லையா?
ம்
சின்ன ஒரு பொட்டி கடை வச்சா கூட வந்து பாத்தீங்கன்னா அது கஸ்டமர் பேஸ் இல்லாம எதுவும் பண்ண முடியாது.
ம் ஓகே.
ஆமா இல்லையா சார்?
ஆமா ஆமா ஆமா. எஸ்.
அந்த மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆயுர்வேதிக் சித்தான்னு சொல்றாங்க.
ம்
இது கஸ்டமர் இல்லைன்னா ப்ராடக்ட் இல்ல, ப்ராடக்ட் இல்லைன்னா கஸ்டமர் இல்ல.
ம் வெரி குட் வெரி குட்.
ப்ராடக்டை பேஸ் பண்ணி கஸ்டமர் வராங்க. கஸ்டமர் ஒருத்தருக்கு tea each one teach one சொல்லுவாங்க இல்லையா?
ம் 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 ம்
அத மாதிரி வந்து மக்களை தேடி வராங்க, மக்களுக்கு தேவையான நன்மையை எடுத்துக்கிறாங்க. யார் யாருக்கு இன்கம் வேணுமோ இன்கம் ப்ராப்பர் இன்கம் வேணுன்றவங்க இன்கம் எடுக்கிறாங்க, ஹெல்த் வேணுன்றவங்க ஹெல்த் ஆரோக்கியத்தை தேடி வரவங்க ஆரோக்கியத்தை தேடி எடுத்துட்டு போறாங்க.
ம் ம் ஸோ இதை வந்து எம்எல்எம் கம்பெனி இல்லைன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
இதுதான் சார் எம்எல்எம்னு சொல்லலாம் சார்.
ம் அப்படிங்களா?
ஆமா, எம்எல்எம்மும் சொல்லலாம்.
ம் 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 அதாவதுமா எம்எல்எம்னா என்ன சொல்ல வராங்கன்னா, மக்கள் வந்து, மக்கள்னு சொல்லக்கூடாது, இந்த my v three ads எதிர்க்கிறவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு ஆள் சேர்ந்தா அதுக்கு கீழே ரெண்டு பேர் சேர்த்து விடணும், அந்த ரெண்டு பேர் காசு தான் அந்த ஒரு ஆளுக்கு கொடுக்குறாங்க, அந்த ரெண்டு பேருக்கு இன்னும் ரெண்டு பேர் சேர்க்கணும் அப்படிலாம் சொல்லிட்டு வராங்க. அந்த காசு எடுத்து அப்படியே ரொட்டேஷன் வந்து பண்ணிட்டு வராங்க, மணி ரொட்டேஷன் அப்படிலாம் சொல்லி.
ம் சார் நீங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா அமேசானு, இந்த ஃப்ளிப்கார்டு, இன்னும் சம்திங் சம்திங் எக்ஸட்ரா நீங்க இதுல கம்பெனிலாம் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
ஸோ இங்க வந்து பொருளை ஏற்றவங்களுக்கு இறக்குறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சார்ஜஸ் கொடுத்தாகணும் இல்லையா?
ம் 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 கரெக்ட் கரெக்ட்.
அதே ஆமாவா இல்லைங்களா?
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி இல்லாம இந்த ப்ராடக்ட் வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வரது இதுக்கு இடையில நாங்க எந்த ஒரு என்ன செய்யாங்க எப்படி சொல்லுவாங்க, எந்த ஒரு ஆட்களையும் நாங்க வைக்க வேலைக்கு யாரும் வைக்கல.
ம்
எங்க எம்டி பொறுத்த வரைக்கும் மக்கள் நேரடியா மக்கள் வந்து நேரடியாவே பர்ச்சேஸ் பண்றாங்க.
ம்
அதுல அவங்களுக்கு என்ன கமிஷன் வேண்டி இருக்கோ அது அவங்களுக்கு எம்டி அவங்க பிரிச்சு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான்.
ம் சரிம்மா, வெரி குட், நல்லா ஆன்சர் பண்ணீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ
சார் நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? நீங்க என்ன ஒரு இதுவா கேக்குறீங்க?
அதாவது Muni Express T V YouTube channel வந்து பேசுகிறேன்.
அப்படிங்களா? இந்த கம்பெனி பத்தி உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? இவ்வளவு டீட்டெயிலா கேக்குறீங்க?
ஆக்சுவலாக நானும் வந்து ஒரு my v three ads உறுப்பினர் தான்.
ஓகே சார், வாழ்த்துக்கள் சார்.
ம் ஓகேங்களா?
ஆ என்ன பிளான்ல இருக்கீங்க சார்?
சரிம்மா, இன்னும் சில கொஷின்ஸும் முடிச்சுக்கலாம்.
நீங்க என்ன பிளான்ல இருக்கீங்க சார்?
நான் வந்து பார்த்தோன்னா சிஎம் பிளான்ல இருக்கேன்.
அப்படிங்களா சார்? நீங்க உள்ள வரும்போது நீங்க என்ன பிளான், நீங்க எந்த தாட்டோட உள்ள வந்தீங்க? இன்கம்காக வந்தீங்களா, ஹெல்த்துக்காக வந்தீங்களா?
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே தான் ஹெல்த் அண்ட் வெல்த்து, சரிங்களா?
ஆ ஓகே ஓகேங்க சார்.
சரிம்மா, இன்னும் சில கொஸ்டின் முடிச்சுக்கலாம். ம் இப்போ பொருளாதார ரீதியா அந்த நீங்க my v three ஆட்ஸ்ல சேர்ந்து ஏதாவது உயர்ந்திருக்கிறீங்களா?
சொல்லுங்க சார். புரியல சார்.
பொருளாதார ரீதியா, மணி ரீதியா, மணி என்னென்ன டெவலப் ஆயிருக்கீங்க?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. டெவலப் என்னங்க சார் இருக்கு, நல்ல ஒரு ஒரு சேஞ்சஸ் லைஃப்ல முன்ன இருந்ததை விட சார் இப்ப கொஞ்சம் பரவாயில்லைங்க சார்.
ம் சிறப்பா இருக்கிறீங்க.
சிறப்பா இருக்கிறோம் சார்.
சரி, ஓகே.
ஆவரேஜான ஒரு லைஃப்பை லீட் பண்றோம் சார். இன்னைக்கு வந்து ஒரு நார்மல் ஒரு கூலி வேலை செய்யறவங்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி இன்கம் வந்து ஒரு டுவெண்ட்டி இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருந்தா தான் நார்மல் லைஃபை லீட் பண்ண முடியும் இன்னைக்கு.
ம் ஃபேமிலி நடத்த முடியும். ம் ம்
ஆமா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அந்த மாதிரிங்க சார். நாகரிக உலகத்தை தேடி போறாங்க,
ம் ம்
டெக்னாலஜி உலகமா இருக்குது.
ம்
அப்படி இருக்கும்போது ஒரு நார்மலான ஒரு லைஃப்பை மூவ் பண்றதுக்கே டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் தேவைப்படுதுங்க சார்.
Okay okay okay. ம்
அப்படி இருக்கும்போது முன்ன இருந்து என்னோட மந்த்லி இன்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எயிட் தௌசண்ட் செவன் தௌசண்ட் அந்த மாதிரி நான் இன்கம் எடுத்துட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு குறையாம ஒரு நல்ல ஒரு இன்கம் எடுத்துட்டு இருக்கேங்க சார்.
சரிம்மா, very good.
இதுல நானும் நல்ல ஒரு இன்கம் எடுத்திருக்கேன். என்னை நம்பி வந்த குடும்பங்களுக்கும் நான் ஒரு நல்ல இன்கம் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு வழிகாட்டியிருக்கேங்க sir.
Okay okay, super super, very good. இதை தவிர்த்து உங்க குடும்பத்துல நீங்க மட்டும் உறுப்பினரா இருக்கீங்களா? உங்களை தவிர்த்து யாராவது இருக்காங்க?
ஆ என் குடும்பத்துல சார் இப்போ நானும் கொஞ்சம் நானும் வந்து பாத்தீங்கன்னா சீலிங் முடிக்க வேண்டியதா இருக்குது.
ம் ம்
சீலிங் முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ என்னோட மெம்பர்ஸ் எல்லாம் எல்லாருமே we three family தான் சார். நம்ம எல்லாருமே we three family தான், அது உங்களுக்கே நல்லா தெரியும்.
ம்
நம்ம எல்லாமே we three குடும்ப உறுப்பினர்கள் எம்டி சொல்லுவார் அடிக்கடி.
ஓகே ஓகே. ம் சரி சரி சரி. ம்.
அதே மாதிரி எங்களோட குடும்பத்துல.
நண்பர்களே, இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க அந்த பெண் உறுப்பினர்கள் my V three experience வந்து எவ்வளோ ஒரு அழகாக பகிர்ந்துக்கிட்டாங்கன்னு. மீண்டும் அடுத்த ஒரு my we three உறுப்பினர்களை சந்திக்க போகிறோம். அது வரையில் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஏன்னா அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வெளியாக நீங்களும் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். நன்றி, வணக்கம்.